பங்களாதேஷில் அதிகரித்து வரும் வன்முறைகள், மேலும் ஒருவர் சுடப்பட்டார். தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இரண்டாவது முக்கிய தலைவர் மீது துப்பாக்கிச் சூடு. தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசி வரும் இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ். அமெரிக்கா ஏன் முந்திக்கொண்டு அறிக்கை வெளியிட்டது? என்ன கூறியிருந்தது? அமெரிக்காவுக்கு அமைதியாக பதிலடி கொடுத்திருக்கும் இந்தியா. பார்க்கலாம் இந்த வீடியோவில். தேர்தல் அறிவிப்புக்கு பின்னர் வன்முறை களமாக மாறி வருகிறது Bangladesh. தினமும் துப்பாக்கிச்சூடு நடந்து வருகிறது. கடந்த வாரம் இஸ்லாமிய தீவிரவாதி ஒஸ்மான் ஹாதி மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதையொட்டி நாடே கலவரத்தில் இருந்தது. நாடாளுமன்றம் நோக்கி பெரிய அளவில் பேரணியாக சென்று கலவரத்தில் ஈடுபட்டனர். இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாத சிந்தனைகளுடன் பேசியிருந்தவர்தான் இந்த ஹாதி. ஆனால் இவருக்கு ஆதரவாக இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் பேசியிருக்கிறார். இவரை கொன்றவர்களை கைது செய்யாவிட்டால் நாட்டில் பெரிய அளவில் வன்முறை வெடிக்கும் என்று இன்கிலாப் மஞ்ச் தீவிரவாத அமைப்பு யூனுஸை மிரட்டியுள்ளது. Bangladesh உருவானதற்கு காரணமான மனிதர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். இன்று அவரது பெயர் சொந்த நாட்டில் அழிக்கப்பட்டு வருகிறது. அவரது அடையாளம் எங்கிருந்தாலும் மாற்றப்பட்டு வருகிறது. டாக்கா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள பங்கபந்து ஹால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த பெயரை அழித்துவிட்டு சமீபத்தில் இறந்த ஒஸ்மான் ஹாதி ஹால் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு சாதாரண பெயர் மாற்றம் அல்ல, ஒரு வரலாற்று சிதைவு என்று கருதப்படுகிறது. ஒரு நாட்டை உருவாக்கிய நிறுவனர் அவர் உருவாக்கிய அதே நாட்டிலிருந்து அகற்றப்படுகிறார். அதே நேரத்தில் இந்தியாவை தூண்டிவிடும் பேச்சுகளால் புகழ் பெற்றவர்கள், தீவிரவாதத்தை போற்றியவர்கள், Bangladesh ஐ பின்னோக்கி இழுத்துச் செல்பவர்கள் வீரர்கள் என போற்றப்படுகிறார்கள். Bangladesh என்ற வளர்ந்து வந்த நாடு இன்று தனது அடையாளத்தை இழந்து வன்முறைக்கு இழுத்துச் செல்லப்பட்டு இருண்ட காலத்திற்குள் செல்வது துயரமான சம்பவமாக இருக்கிறது. ஒரு தேசம் தனது வரலாற்றை அடையாளத்தை இழக்கிறது என்றாலே அது அழிவுக்கு செல்கிறது என்றுதான் கூற வேண்டும். அதுதான் தற்போது Bangladesh இல் நடந்து வருகிறது. எதிர்காலமும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இன்கிலாப் மஞ்ச் பேச்சாளர் உஸ்மான் ஹாதி கொலைக்கு பின்னர் வன்முறைகள் தொடங்கி இன்னும் முடியவில்லை, தொடர்ந்து நடந்து வருகிறது. அதற்குள் Bangladesh இல் மற்றொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பதிவாகியுள்ளது. அடையாளம் தெரியாத துப்பாக்கி ஏந்தியவர்கள் தேசிய குடிமக்கள் கட்சியின் மூத்த தலைவரை சுட்டுள்ளனர். இது தற்போது மேலும் Bangladesh இல் கலவரத்தை ஏற்படுத்தியுள்ளது. NCPயின் தொழிலாளர் அமைப்பில் மைய பொறுப்பில் இருப்பவர் முகமது மொத்தலேப் சிக்தர். இவர் ஒரு வீட்டில் இருக்கும்போது திங்கட்கிழமை காலை 11:45 மணியளவில் சுடப்பட்டார். இது குறித்து Bangladesh ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளனர். இந்த தகவலை புரோத்தம் அலோ உறுதிப்படுத்தியுள்ளது. பத்திரிகை சுதந்திரமும் பறிக்கப்பட்டுள்ளது. சிக்தார் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில்தான் Bangladesh உள்துறை விவகாரங்களுக்கான ஆலோசகராக இருந்த ஜஹாங்கீர் அலாம் சௌத்ரி டிசம்பர் 22ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்தியாவுக்கு எதிராக தீவிர கருத்துக்களை வெளியிட்டு வந்தவர்தான் இந்த ஜஹாங்கீர்.
இவரது ராஜினாமா தற்போதைய அரசியல் சூழலில் முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டவர்கள் ஏதாவது ஒரு வகையில் சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். வங்கதேசத்தில் அதிகரித்து வரும் அரசியல் வன்முறை. கடந்த வாரம் கடுமையான இந்திய எதிர்ப்பு பேச்சுகளுக்காக அறியப்பட்ட தீவிரவாத தலைவர் ஷரீப் உஸ்மான் ஹாதி இறந்தார். இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் வன்முறை வெடித்தது. 2024ஆம் ஆண்டில் மாணவர் எழுச்சியில் முன்னணியில் இருந்த 32 வயதான ஹாதி முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசை அகற்றிய இயக்கத்தில் முக்கிய முகமாக இருந்தார். டிசம்பர் 15ஆம் தேதி டாக்காவில் ஒரு மசூதியில் இருந்து வெளியே வந்தபோது முகமூடி அணிந்தவர்கள் அவரை சுட்டனர். சிகிச்சைக்காக சிங்கப்பூர் கொண்டு செல்லப்பட்ட அவர் டிசம்பர் 18ஆம் தேதி உயிரிழந்தார். வங்கதேசத்தில் 2026 பிப்ரவரியில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் பதற்றம் உச்சத்தில் உள்ளது. தேர்தல் நெருங்கும் போது நாடு முழுவதும் வன்முறை சம்பவங்களும் குறிப்பாக இந்து சிறுபான்மையினர் மீது தாக்குதல்களும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. NCPயில் உள்ள தீவிர இஸ்லாமிய அமைப்புகள் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றன. ஹாதி மீது நடந்த தாக்குதலுக்கு பிறகு NCP தலைவர் ஹஸ்னாத் அப்துல்லா இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை குறிக்கும் 7 சகோதரிகள் இந்தியாவிலிருந்து பிரிக்க உதவுவோம் என மிரட்டல் விடுத்திருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் Bangladesh இல் ஏற்படும் ஒவ்வொரு வன்முறைக்கும் இந்தியாதான் காரணம் என்று Bangladesh அரசு கூறி வருகிறது. இதை இந்தியா கடுமையாக மறுத்துள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சகம் அமைதியான தேர்தலை நடத்தவும் நாட்டின் உள்நாட்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் Bangladesh இடைக்கால அரசு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தது. வங்கதேசின் அதிகார அமைப்பில் அனைவருக்கும் NCP ஒரு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி தான் NCP. இந்த கட்சி அவாமி லீக்குக்கு எதிரான சக்தியாக உருவெடுத்துள்ளது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டங்களை NCP தான் முன்னின்று நடத்தியது. Bangladesh National Party Awami League எதிர்ப்பு வாக்குகளை NCP பிளக்கிறது என்பதால் NCPயை வெறுக்கிறது. ஜமாத் இ இஸ்லாமி Bangladesh NCP கட்சியை இஸ்லாமிய விரோத கட்சி என்று ஜமாத் இ இஸ்லாமி Bangladesh குற்றம் சாட்டுகிறது. ஒருவருக்கொருவர் அதிகாரத்தை பிடிக்க துப்பாக்கிச்சூடு நடத்தி கொண்டு இந்தியா மீது பழியை போடுகின்றனர். Bangladesh விஷயத்தில் அமெரிக்கா இரட்டை வேடம் போட்டுக் கொண்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிராக பேசியிருந்த ஹாதி மரணத்துக்கு வாஷிங்டன் இரங்கல் தெரிவிக்கிறது. ஒஸ்மான் ஹாதி Bangladesh இன் அரசு தலைவர் அல்ல, தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெரிய அரசியல் தலைவரும் இல்லை. ஆனால் உஸ்மான் ஹாதி தெளிவான இந்திய விரோத பேச்சுக்களால் புகழ் பெற்றவர். இவர்தான் மீண்டும் மீண்டும் கிரேட்டர் Bangladesh என்ற கற்பனை வரைபடத்திற்கு பிரச்சாரம் செய்து வந்தார். அந்த வரைபடம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் இந்திய நிலங்களை உரிமை கோரியது. இந்தியாவை Bangladesh இன் காலனிய அடக்குமுறை என சித்தரித்தது. ஹாதி எந்த அரசியலமைப்பு பதவியிலும் இல்லை. தேர்தலில் ஒருபோதும் வெற்றி பெறவில்லை. அவரது செல்வாக்கு தெரு போராட்டங்கள், சமூக ஊடகங்களில் வெறித்தனமான பதிவுகள் மட்டுமே. பணவீக்கம் மற்றும் பொருளாதார அழுத்தத்தில் இருக்கும் மக்களிடம் புவிசார் அரசியல் விஷத்தை விதைத்து வந்தார். இவருக்காக டாக்காவில் இருக்கும் அமெரிக்க தூதரகம் ஒரு பொது இரங்கல் செய்தியை வெளியிடுகிறது. நோக்கம் என்ன? ஹாதி மரணத்திற்கு பின் இந்தியா அமைதியாக இருந்தது. முந்திக்கொண்டு எந்த அறிக்கையையும் வெளியிடவில்லை. ஆனால் வாஷிங்டன் விரைவாக அறிக்கை வெளியிட்டது. இதனால் தான் சில கேள்விகள் எழுகின்றன. அமெரிக்கா தீவிரவாத இணைப்பு எவ்வளவு நெருக்கமானது? ஏன் இந்தியாவுக்கு எதிரானவர்களுக்கு மட்டும் அமெரிக்கா அனுதாபம் தெரிவிக்கிறது? ஆனால் Bangladesh இல் சிறுபான்மையினர், ஊடகங்கள், ஜனநாயக நிறுவனங்கள் மீது தாக்குதல்கள் நடந்தபோது ஏன் அமெரிக்கா அமைதி காத்து வருகிறது? இந்துக்கள் மீது வன்முறை நடக்கிறது, அமெரிக்க தூதரகம் அமைதியாக இருக்கிறது ஏன்? ஆனால் வன்முறையை தூண்டுபவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கிறது ஏன்? ஜனநாயகத்தை அமெரிக்கா கொலை செய்து வருகிறது, தீவிரவாதத்துக்கு உரம் போடுகிறது என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. இங்குதான் இந்தியா பக்குவமாக நடந்து கொள்கிறது. அமெரிக்காவுக்கு எங்கேயாவது குட்டு வைக்க வேண்டும் என்று நினைத்தது. மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கட்டுப்பாடு, அமைதியான தந்திரம், தொலைதூர பார்வை என்று அமைதியாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவின் மீது கசப்புணர்வை கொண்டிருக்கும் அமெரிக்காவை உண்மையான தந்திர கூட்டாளியாக நம்பலாமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதனால் அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தையும் இழுவை நிலையில் உள்ளது. இதோ அதற்குள் இன்று நியூசிலாந்து, நேற்று ஓமன் என்று அமெரிக்காவுக்காக இந்தியா காத்திருக்காமல் வர்த்தகத்தை முடித்து கொண்டுள்ளது. இதுவும் அமெரிக்காவுக்கு இந்தியா அமைதியாக கொடுக்கும் ஒரு அடிதான். இந்தியா அமைதியாக ஆனால் உறுதியாக தொடர்ச்சியான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை பல நாடுகளுடன் செய்து வருகிறது. இந்தியா நியூசிலாந்து இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு சில நாட்களுக்கு முன் ஓமன் இந்தியா சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டது. முக்கியமாக இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கு சாதகமாக அமைந்துள்ளன. இதனால் இதை தங்களுக்கு ஏற்பட்ட அழுத்தமாக அமெரிக்கா பார்க்கிறது. எப்படி இந்தியாவுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம் என்று Bangladesh ஐ தூண்டிவிடுகிறது அமெரிக்கா. Bangladesh மீதும் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இந்தியா தொடர்ச்சியாக வர்த்தக ஒப்பந்தங்களில் வெற்றி பெறுவதால் Bangladesh சந்தைகள் அழுத்தத்தில் உள்ளன. ஏன் என்று பார்க்கலாம். Bangladesh இன் முக்கிய ஏற்றுமதி சந்தைகளாக அமெரிக்கா, ஐரோப்பியா, பிரிட்டன் மற்றும் ஆசிய பசிபிக் பகுதிகள் உள்ளன. இதில் பெரும்பங்கு ஆடைகள் மற்றும் துணிநூல் துறைகள் மட்டுமே. இந்தியா சுதந்திர வர்த்தகம் மூலம் இதே சந்தைகளில் ஜீரோ வரி அல்லது குறைந்த வரி அணுகலை பெறுகிறது. இதனால் இந்திய ஆடைகள், துணிநூல், தோல், காலணிகள் Bangladesh பொருட்களை விட விலை போட்டியில் முன்னிலை பெறுகின்றன. குறைந்த வரிகள் மற்றும் நிலையான விநியோகச் சங்கிலிகள் காரணங்களாக உலகளாவிய நாடுகள் இந்தியாவுக்கு ஆர்டர்களை மாற்ற வாய்ப்பு அதிகரிக்கிறது. பெரிய உள்நாட்டு சந்தை மற்றும் பரந்த வர்த்தகம் காரணங்களாக உற்பத்தியாளர்கள் இந்தியாவை விரும்பலாம். இந்தியா ஓமன் வர்த்தக ஒப்பந்தம் கூடுதல் அழுத்தம் தருகிறது. வளைகுடா, மேற்காசியா, ஆப்பிரிக்க சந்தைகளுக்கு இந்தியாவுக்கு வாசல் கிடைக்கிறது. இவை அனைத்தும் Bangladesh ஏற்றுமதி செய்யும் நாடுகள். பொருளாதாரத்தில் சீரழிந்து வரும் Bangladesh தற்போது இந்த சந்தைகளை இழக்கின்றன. புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை விரைவில் உறுதி செய்யாவிட்டால் Bangladesh சந்தைகளை இழக்கும் அபாய சூழலுக்கு தள்ளப்படலாம். இவற்றிலிருந்து வாஷிங்டனுக்கு என்ன செய்தி அனுப்பப்பட்டு இருக்கிறது என்று பார்க்கலாம்.
அமெரிக்கா இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் வேண்டுமென்றால் ஓமன், நியூசிலாந்து செய்ததைப் போலவே செய்ய வேண்டும். சந்தைகளை திறக்க வேண்டும். இந்திய விவசாய பொருட்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அழுத்த அரசியலை அமெரிக்கா நிறுத்த வேண்டும். இந்தியா பலவீன நிலையில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, மாறாக இந்தியாவே விதிமுறைகளை நிர்ணயிக்கிறது என்பதை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும். Trump உம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விடுத்து Bangladesh ஐ மறைமுகமாக அமெரிக்கா தூண்டிவிடுவதால் எந்த பலனையும் அடையப்போவதில்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.